Hi friends, this is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டா என்ன பார்க்க போறோம்னா, திருச்சி மாவட்டத்தில் ஒரு அழகான ஸ்கூல் ஒன்று விலைக்கு வருது. அதாவது கடந்த ஒரு 2-3 மாசத்துல நம்ம ஒரு 2-3 ஸ்கூல் ப்ராஜெக்ட் நம்ம எடுத்து சக்சஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ புதுசா ஏதாவது ஸ்கூல் காலேஜஸ் இருந்தா கொடுங்க நம்மளுடைய கிளைண்ட் கேட்டுக்கிட்டதுனால இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையில் எடுத்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் அதெல்லாம் விட ரொம்ப சிறந்த ப்ராஜெக்ட். காரணம் என்னன்னா, இதோடைய ஸ்கூலுடைய ஸ்ட்ரென்த் அதிகம். ஸ்கூலுடைய அளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 64 சென்ட். இது திருச்சி டிஸ்ட்ரிக்ட். திருச்சியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம வந்து அந்த இடத்த நம்ம சொல்றது இல்லை, சொல்லவும் கூடாது. காரணம் என்னன்னாக்க ஸ்டூடெண்ட் மிஸ் ஆயிடுவாங்க. இடத்துடைய அளவு பார்த்தீங்கன்னாக்கா 1 ஏக்கர் 64 சென்ட் இடம். அதுல 65,000 சதுரடி பில்டிங் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 15 ஸ்கூல் பஸ் இருக்கு. ஸோ மாணவர்களை வெளியே இருந்து எடுத்துட்டு வரதுக்கு 15 ஸ்கூல் பஸ் இருக்கு. இன்னைக்கு 12ஆம் வகுப்பு வரை, அதாவது 1ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையோ அத்தனையும் இந்த ஸ்கூல்ல இருக்கு. எல்லாமே நியூ பில்டிங்கு. இந்த ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 வருஷம் இருக்கும். ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. 182 staff, teaching and நான் டீச்சிங் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ப்ராப்பரா அப் டு +2 வரைக்குமே வந்து அப்ரூவல் இருக்கு. ஸ்டேட் போர்டு இது. இதோடைய டோட்டல் ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு ஒரு 4ல இருந்து 5 கோடி ரூபான்றத அவங்க சொல்றாங்க. இது வந்து ஒரு ரேண்டமா சொல்றாங்க. நம்ம உள்ள போய் பார்த்துக்கலாம். ரேண்டமா ஒரு 4ல இருந்து 5 கோடி ரூபா சொல்றாங்க. நம்ம இது வந்து ஒரு குறைந்த அளவுல தான் அவங்க ஃபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போனோம்னாக்கா அதுக்கு தகுந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இன்னும் கூடுதலா கொடுத்து நம்ம டெவலப் பண்ணாக்கா ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒண்ணு. ரெண்டாவது, புதுசா அட்மிஷன் நம்ம போட முடியும். நல்லா இன்னும் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி நம்ம புதுசா நம்ம அட்மிஷன் போட முடியும். அப்படி அட்மிஷன் போட்டாக்க இன்னும் நம்ம வந்து இன்கம் சோர்ஸ் அதிகமாயிரும். பட் ஆனா எக்ஸ்பென்ஸ் அதே எக்ஸ்பென்ஸ் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து தேட்டர்ல உட்காந்து படம் பார்க்குற மாதிரி தான், செலவு அதே செலவு தான் வரும். டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 20ல இருந்து 30% நமக்கு எக்ஸ்பென்ஸ் போனாலும் ஒரு 60ல இருந்து 70% நமக்கு மார்ஜினா நிற்கும். இது இல்லாம நமக்கு வந்து எனக்கு வந்து ஸ்கூல் நடத்த தெரியாது, நான் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், பட் ஆனால் ஸ்கூல் நடத்தணும்னு ஆசை எனக்கு, ஆனால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த ஓனர்ஷிப் மட்டும்தான் நம்ம மாறுதே தவிர ஆஸ் it is school இன்னைக்கு எப்படி ரன்னிங்ல இருக்கோ அதே மாதிரி ரன்னிங்ல இருக்கும். ஏன்னா அதே ஃபேக்கல்ட்டி அதே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நார்மலா இயங்கிட்டு இருக்கும். அதனால அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னாக்க இதோடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னாக்க 30 கோடி ரூபா சொல்றாங்க.
30 கோடி ரூபா சொல்றாங்க.
என்னால் அவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஆனா ஸ்கூல் நடத்தணும்னு ஆசைன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்கூல் இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு 15 கோடி ரூபா போட்டு நீங்க பார்ட்னராகவும் உள்ள வந்து ஜாயின் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்படி நீங்க விருப்பம் இருந்துச்சுனாக்க அப்படியும் நீங்க வந்து இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ பிஸ்னஸ் வந்து வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். Party to party, buyer and seller ரெண்டு பேர் தான் பேசுவாங்க. வேற இல்லை இடையில யாருமே பேச மாட்டாங்க. விருப்பம் இருக்க சீரியஸ் பையர் எங்களுக்கு கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களை பேசுங்க. எங்கள் டீம் அதை வந்து உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. A to Z எல்லாமே பக்காவாக இருக்கு. இது இல்லாமல் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங் Trichy property.